இது நம்ம பார்க்குற வீடியோ எதை பற்றினா எலெக்ஷன்ஸ், டிஎன் எலெக்ஷன்ஸ். நம்ம தமிழ்நாட்டில் இப்போது வரப்போகிற லோக்சபா எலெக்ஷன் எப்போ நம்ம ஏப்ரல் பத்தொம்போதுலேருந்து இந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இதோட ரிசல்ட்ஸ் வந்து நம்ம ஜூன் மாதம் நாலாம் தேதி அறிவிக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் எலெக்ஷன்ஸ்லாம் வந்து எப்போது இந்த மாதிரி லோக்சபா எலெக்ஷன் ஆரம்பித்த பீரியட் எப்போனா ஏப்ரல் செவன்டீன்த் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் தான் இந்த எலெக்ஷன் ஆரம்பித்தாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் தான் நம்ம நேரு அவர்களை முதல் பிரைம் மினிஸ்டராக நம்ம இந்தியாவில் வந்து பொறுப்பேற்றார். அதுக்கப்புறம் இப்போ வந்து பதினேழாவது எலெக்ஷன், பதினேழாவது பிரைம் மினிஸ்டராக வந்து நம்ம மோடி ஐயா இருக்கார். இப்போ நடக்க போகிற எலெக்ஷன் பதினெட்டாவது பிரைம் மினிஸ்டருக்கான ஒரு எலெக்ஷன். இதில் நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் மொத்தமாக வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது தொகுதிகள் இருக்குது. அது என்னென்னா Tiruvallur, Chennai north, Chennai south, Chennai central, Sriperumbudur, Kanchipuram, Arakkonam, Vellore, Krishnagiri, Salem, அப்புறம் நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோயம் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திண்டுக்கல், திருச்சி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி அண்ட் லாஸ்ட்டாக கன்னியாகுமரி. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போது மூணு பெரிய பார்ட்டிகள், மூணு பெரிய கட்சிகள் வந்து இந்த எலெக்ஷனில் முக்கியமாக போ போட்டியிடுறாங்க. ஒன்று வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச dmk, அப்புறம் ஏடிஎம்கே, அப்புறம் bjp. இந்த மூணு பெரிய கட்சிகள் தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்காங்க. வர ஏப்ரல் நைன்டீன் எல்லாருமே வந்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது வந்து அது ஒரு ஏதோ ஒரு வேலையா அப்படின்னு பார்க்காம அது ஒரு நம்மளோட முக்கியமான ஒரு கடமை, முக்கியமான ஒரு பொறுப்பு. அதை நம்ம உணர்ந்து அதை போய் எல்லோரும் போய் ஓட்டு போடுங்க.
என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே?
என்னடா சொல்ற?
இந்த மாதிரிலாம் ஓட்டு போட்டுறாதீங்க. நேர்மையாக பொறுமையாக சிந்திச்சு யாருக்கு ஓட்டு போடணுமோ உங்கள் தொகுதி கேண்டிடேட் யார் என்னன்னு பார்த்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஓட்டு கண்டிப்பாக போடுங்க. ஓட்டு போடுறதுலாம் ஒரு மாற்றமே நடக்கும். கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. Thank you.
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனே.
ஐயால எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா?
இந்த குத்து குத்துனே. ஐயோ.
ஒரு ஒரு யோ.